அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உலக காரியங்களுக்காகவே அதிக நேரத்தை செலவிடுகின்றோம். அதில் படைத்த இறைவனை நினைப்பது என்பது மிக குறுகிய நேரமே. 5 வேளை தொழுகை நம்ம என்னதான் தொழுதாலும் சரி, அந்த தொழுகையில் மட்டுமே இறைவனுடைய நினைப்பு நமக்கு வருகிறது. 5 வேளை தொழுகை, ஒரு ஒரு வேளை தொழுகை முடிச்ச உடனே மீண்டும் உலக நினைப்புகளில் மூழ்கி விடுகின்றோம். இந்த அளவுக்கு ஷைத்தானின் சூழ்ச்சி நம்மை இறை நினைப்பை விட்டும் பாராமுகமாக்கி விடுகின்றது. இதனால வாழ்வில் பல தவறுகளை இழைக்கின்றோம். நாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பவனாக இருக்கின்றான். அதனால் தான் அவனிடமே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்றும் நாளை மறுமையில் அவனிடமே மீளுதல் உண்டு என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இதை குர்ஆனின் பல வசனங்கள் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. இப்படி நாம் தினமும் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தண்டனை ஒருபோதும் இறக்க மாட்டேன் அவர்கள் மீது என்பதை குர்ஆனின் பல வசனங்களில் தெல்ல தெளிவாக கூறுகின்றான். மேலும் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்களுக்கு செல்வங்கள் மூலமும் மக்கள் மூலமும் உதவுவதாக, சோலைகளை ஏற்படுத்துவதாக, நதிகளை ஏற்படுத்துவதாக, சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான். நம் சோதனைகளை நீக்கும் சாவியாக இந்த பாவ மன்னிப்பு இருக்கின்றது. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 முறைக்கும் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடியதாக ஹதீஸ்கள் இருக்கு. அவங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களே அத்தனை முறை பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா நாமெல்லாம் எந்த அளவுக்கு தௌபா செய்யணும் சொல்லிட்டு நிச்சயமாக நாம் உணர வேண்டும். இன்று வியாழக்கிழமை, நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள், நாளை ஜும்மா சொல்லிட்டு இந்த நாள் மிகவும் சிறப்பாக அமைகின்றது. இந்த நாள்ல கேட்குற மாதிரி மிக சிறப்பான ஒரு 3 துவாக்களை நான் சொல்ல போறேன். 3 துவாக்களுமே எல்லாருக்குமே அநேகமா தெரிஞ்ச துவாக்கள் தான். ரொம்ப சின்ன சின்ன துவாக்கள். ஆனா சின்ன துவாக்கள் தான், இதனோட பலன் மிக அதிகம். நீங்க எந்த அளவுக்கு இதை தினமும் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் அனைத்து சோதனைகளையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். இதை எப்போ ஓதணும்னா இன்னைக்கு வியாழக்கிழமை இன்று தொடங்கி நாளை ஜும்மா இஷா வரை இதை தொடர்ந்து ஓதுங்க. தூங்குற வரைக்கும் நீங்க இதை ஓதுங்க. எப்படி ஓதலாம்னா பிரிச்சு பிரிச்சு ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நீங்க ஓதுங்க. நான் வந்து ஒரு 10 முறை நான் ஓத போறேன். ஒவ்வொரு துவாவையும் 10 10 முறை ஓத போறேன். வீடியோ பெருசா இருக்கு, டைம் இல்லை சொல்லிட்டு ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதை நீங்க 10 முறை ஓதுனாலே, என் கூட சேர்ந்து நீங்க ஓதுனாலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் பாவங்களை மன்னிக்க கூடும். இதன் மூலம் உங்கள் கஷ்டங்களும் தீரலாம். இன்றே கூட அது தீரலாம். அதனால கொஞ்சம் டைம் இதுக்காக ஒதுக்கி இந்த துவாக்களை என் கூட சேர்ந்து ஓதுங்க. 10 முறைன்றது ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கை தான். இதை நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு 100 முறை கூட ஓதலாம். ஏன்னா 100 முறை ஓதுனா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு சின்ன துவாக்கள் தான் இது. கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கலாம். அதனால என் கூட தொடர்ந்து இந்த துவாவை ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை தொடர்ந்து 2 நாள் நீங்கள் ஓதுங்க. இந்த வீடியோவை பார்த்துருக்க எத்தனையோ பேர் வாழ்க்கையில பல கஷ்டங்களோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்க ஓதி முடிக்கும் போதே உங்கள் அனைத்து பாரங்களையும் அல்லாஹ் நீக்கக்கூடும். அதனால முழு நம்பிக்கை வச்சு அல்லாஹ் என்னுடைய கஷ்டங்களை நீக்குவான், நிச்சயம் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான், என் தேவைகளை நிறைவேற்றுவான் சொல்லிட்டு மன உறுதியுடன் ஓத ஆரம்பிங்க. இதை நீங்க ஓதி முடிக்கும் போதே ஒரு நிம்மதியை, ஒரு சந்தோஷத்தை நிச்சயம் நீங்க உணர்வீர்கள். இப்போ நான் ஒரு ஒரு துவாவையா ஓத ஆரம்பிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி. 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி.
நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகின்றேன். அடுத்ததாக ரப்பிக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்துவிடு. ரப்பிக்ஃபிர்லி, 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 ரப்பிக்ஃபிர்லி. அல்லாஹும்மக்ஃபிர்லி, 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 அல்லாஹும்மக்ஃபிர்லி. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நான் ஓதி இருக்கிற இந்த 3 துவாக்களுமே ரொம்ப ரொம்ப சின்ன துவாக்கள் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக ஓதுபவர்களாக இருந்துள்ளார்கள். அடுத்ததாக ரப்பிக்ஃபிர்லி அல்லாஹும்மக்ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு. ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். ரொம்ப சிறப்பான ஒரு வார்த்தை இது.
ரப்பிக்ஃபிர்லி அல்லாஹும்ம ஃபிர்லி சொல்லிட்டு நீங்கள் சும்மா அப்படியே ஓதுனா உங்களுக்கு அந்த அளவுக்கு அதனோட சிறப்பு தெரியாது. அதனோட பொருளை நீங்கள் உணர்ந்து இறைவா என்னை மன்னித்து விடு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு சொல்லிட்டு நீங்கள் பொருளை உள்வாங்கி ஓதும்போது நிச்சயமாக அது பலம் வாய்ந்த ஒரு துவாவாக இருக்கும். அதனால தான் நம்முடைய வீடியோக்களில் வர, நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுற துவாக்களில் எல்லாத்துலேயும் தமிழ் அர்த்தத்தை நான் போட்டு தான் நான் ஒரு ஒரு துவாவையும் போடுறேன். இதுக்கு காரணம் என்னன்னா, சும்மா நம்ம அரபியில் அப்படியே ஓதிட்டு போனோம்னா அந்த நம்ம கேட்குற துவாக்கள்ல கண்டிப்பா ஒரு ஈடுபாடு இருக்காது. ஈடுபாடு இல்லாம கேட்குற துவா நிச்சயமாக கபுல் ஆகாது. எப்பயுமே நம்ம மனசுல முழு நம்பிக்கையுடன் ஈடுபாடோட துவா கேட்கணும். அப்படி கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் துவாக்களை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். இந்த மாதிரி நீங்க அரபியில படிச்சுட்டு அது தமிழ் அர்த்தம் என்ன சொல்லிட்டு நீங்க பொருளை உள்வாங்கி ஓதும்போது அந்த ஈடுபாடு உங்களுக்கு வரும் ஒவ்வொரு துவாக்களையும் நீங்க ஓதும்போது. அதனால இந்த துவான்னு இல்லை, எந்த துவாவை நீங்க ஓதுனாலும் சரி அதனுடைய பொருள் என்ன சொல்லிட்டு முழுசா உள்வாங்கிட்டு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு குறைஞ்சது ஒரு 10 முறையாவது ஓதி துவா செய்யுங்க. இன்னும் உங்களுக்கு அதிகமான பலமா இருக்கணும், ரொம்ப சீக்கிரமா உங்க பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீரும் நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு வேளை தொழுகையில சஜிதால இந்த துவாக்களை நீங்க ஓதலாம். இந்த துவாவை நீங்க ஓதி இன்னைக்கே கூட உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தீரலாம். இல்ல நாளை ஜும்மா துவாக்கள் கபூலாகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இருக்கு. அந்த 2 நேரங்களை இன்னும் அதிகமா ஓதி கேட்கும் போது நாளையோட கூட உங்களுடைய பெரிய ஒரு கஷ்டம் தீரலாம். அப்படி தீரலைன்னா நீங்க கவலைப்படாதீங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. ஏன்னா அவங்கவுங்க செஞ்ச தவறுகளுக்கேற்ப அல்லாஹ் அவங்க தண்டனையை கொஞ்ச காலம் பிற்படுத்துவான். நீங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளின் எண்ணிக்கை உங்க கணக்குல கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருவதில் கொஞ்சம் தாமதப்படுத்துவான். ஆனா அவசரப்படாதீங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. இது 3 துவாக்களே ரொம்ப ஒரு சிறப்பான துவாக்கள், பாவ மன்னிப்பு கேட்பதற்குரிய சிறப்பான துவாக்கள். இந்த துவாக்களை ஓத நீங்க மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப மெனக்கிடணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளா இந்த 3 வார்த்தைகளை நீங்க சொன்னாலே போதும். ஆனா மனசார சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து பாவங்களையும் தவறுகளையும் மன்னிப்பான். நாளை ஜும்மா. இந்த ஜும்மா நாளில் அதிகமாக நாம் கேட்க வேண்டிய துவாக்கள் 3. ஒன்று, அதிகமாக தௌபா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லணும். அடுத்ததாக நம் துவாக்களை கேட்கணும், தமிழ்லேயே கேட்கலாம். உங்க தேவைகள் என்னவோ அதை அதிகமாக நீங்க கேட்கலாம். ஜும்மா நாளில் முழுசா இந்த 3 துவாக்கள் நீங்க தொடர்ந்து செய்யணும். ஜும்மா நாள்ல எப்போ ஆரம்பம் ஆகுதுன்னா வியாழக்கிழமை மகரிப் முதலே ஆரம்பமாகுது. அதனால தான் இந்த 3 துவாக்கள் நான் வியாழக்கிழமைலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். தொடர்ந்து நீங்க மனசார ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலை எவ்வளோ பெருசா இருந்தாலும் சரி, உங்க கஷ்டங்கள் தீர்க்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவால் நிச்சயம் முடியும். அவன் நினைத்தால் ஒரு நொடி போதும் உங்கள் அனைத்து கவலைகளையும் மகிழ்ச்சியாக மாற்ற. அதனால முழுசா அவன் மேல தவக்கல் வைத்து இந்த துவாக்களை ஓதுங்க, எல்லாம் நல்லது நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து தவறுகளையும் பாவங்களையும் மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நல்லதையே தருவானாக. ஆமீன்.